சகோதரர்களே, ஒரு சமூக தலைவன் பயந்தவராகவும் இருக்க முடியாது. ஒரு சமுதாயத்தின் தலைமை நிர்வாகம் பயந்த நிர்வாகமாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாவுக்காக மட்டும்தான் நீ பயப்படணும். இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அத்தனை ஊழல், மோசடி, லஞ்சம், இந்த சமுதாயத்தை ஏமாற்றி புழைக்கின்ற விடயங்கள் அத்தனைக்கும் சாபமடி அடிக்க வேண்டும் என்றால் ஒரு நீதியானது, ஒரு நிறையானதுமான, ஒரு சிறந்ததுமான அல்லாவை மட்டும் பயப்படுவதுமான ஒரு நிர்வாகங்கள் இந்த சமுதாயத்திலே இருக்குமாக இருந்தால் அந்தந்த ஊர்களில் போதை வஸ்தோ, வட்டியோ, சீதனமோ, லஞ்சமோ, ஊழலோ, களவோ, சமுதாயத்தை ஏய்த்து பொழைக்கின்ற எந்த விடயமோ நடக்க முடியுமா? பள்ளிவாசல்கள் சரியான பாத்திரங்களை இந்த சமுதாயத்தில் இன்னும் எடுக்க தொடங்கவில்லை. போதை வஸ்துக்கு அடிமையானவர்கள் அந்த ஊரிலே இருக்கிறார்கள் என்றால் அந்த ஊரில் உள்ள சரியான எல்லா தலைமைத்துவங்களும் ஒன்றிணைந்த ஒரு பணியை இன்னும் உறுதியாக எடுக்கவில்லை என்பதுதான் அடையாளமாக இருக்கும். அதை மீறியும் வரும். ஆனால் முறியடிப்பதற்கான அல்லாவை மட்டும் பயப்பட்ட ஒரு கூட்டம் தேவைப்படும். எந்த சவாலையும் எதிர்கொள்கின்ற சூழல் தேவைப்படும். எனவே பள்ளிவாசல்கள் என்பதை நிர்வகிக்கின்ற பொறுப்பை அல்லாஹு தாலா இந்தந்த தகுதியுடையவர்கள் மட்டும்தான் நிர்வகிக்கலாம் என்று வரையறுத்து சொல்கிறான். உலா ஃபஅஸ உலாஇக அன் யகூனு முஹ்ததீன். இவங்க தான் சரியான ஆக்கள். இந்த ஆக்களை விட்டு போட்டு வேறு ஆக்கள் பள்ளியை பிடிக்கவும் வரக்கூடாது, பள்ளியை கொடுக்கவும் முனையக்கூடாது யாரும். இது எல்லோருக்கும் பொருந்துகின்ற ஒரு விடயம். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, ரெண்டு விடயம் இருக்கிறது. ஒன்று, நிர்வாகமாக வந்தால் அந்த நிர்வாகம் பள்ளியை கட்டி அலங்கரித்து லைட் போட்டு ரோட்டால் போகின்றவர்கள் எல்லாம் பார்த்து மாஷா அல்லாஹ் பள்ளி நல்லா செழிப்பாக இருக்கிறது என்று செய்வதல்ல பள்ளி பராமரித்தல் என்பது. இந்த பெருமைக்காக செய்கின்றதை பற்றி நபி அவர்கள் சொல்கின்ற போது லா தகூமு ஸாஅ ஹத்தா யதபாஹா அன்னாசு ஃபில் மசாஜித், பள்ளிகளை வைத்து பெருமை அடிக்கின்ற ஒரு காலம் வராதவரை மறுமை நாள் உருவாகாது, உண்டாகாது, மறுமை நாள் தோன்றாது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதல்ல பள்ளியை நிர்வகிக்கிறது. பள்ளிகள் என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம் நடைமுறைப்படுத்துகின்ற இல்லங்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி பேசுகின்ற இடங்களாகவே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்களை வாழ வைக்கின்றதற்கான முயற்சி எடுக்கின்ற இடங்களாக அவைகள் இருக்க வேண்டும். சமுதாயத்தை நெறிப்படுத்துகின்ற நன்னெறி நிலையங்களாக அவைகள் இருக்க வேண்டும். இதைத்தான் ஒரு பள்ளி நிர்வாகம் செய்ய வேண்டும். இதைத்தான் ஒரு பள்ளி நிர்வாகம் செய்வதற்கு அந்த சமூகம் தூண்ட வேண்டும். அந்த சமூகம் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். எல்லோரும் சேர்ந்து இந்த பாதையில் இந்த பள்ளிவாசல்களை சென்றால் நாம் ஒரு சரியான வழியில் இந்த சமுதாயத்தை கொண்டு செல்ல முடியும். அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை எம் அனைவருக்கும்.